Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. பொன்னேரி அருகே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சமுதாய கூடம் கட்டுவதற்கான பூமி பூஜை விழா அமைச்சர் நாசர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பஞ்செட்டியில் சுமார் 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சமுதாய கூடம் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் அமைச்சர் நாசர், மாவட்ட ஆட்சியர் பிரதாப், பொன்னேரி எம்எல்ஏ துரை சந்திரசேகர் ஆகியோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தனர். பூஜைகள் நடக்கப்பட்டதைத் தொடர்ந்து அமைச்சர் நாசர் உள்ளிட்டோர் செங்கற்களை எடுத்துக் கொடுத்து அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தனர். சமுதாய கூடம் கட்டுமான பணிகள் விரைவில் முடிவடைந்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என தெரிவிக்கப்பட்டது.